This video sponsor by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile based part time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இயற்கையோட புதிர்னே சொல்லலாம். அதாவது பிளாட்டிபஸ், ஓகேங்களா. பிளாட்டிபஸ் பற்றிய ஒரு பத்து விசித்திரமான உண்மைகள் பற்றி பார்க்கலாம். இந்த பிளாட்டிபஸ்ங்கிறது மேக்ஸிமம் வந்து கடலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், ஓகேங்களா. கடலில் இருக்கிற ஒரு உயிரினம் தான், ஓகேங்களா. இதை பற்றி தான் நான் இதை வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாத்தினோட மூக்கு தான் இதுக்கு இருக்கும், சரிங்களா. மூக்கு பார்த்தீங்களா எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீர் நாயினோட உடல் இருக்கும், சரிங்களா. பீஃபரின் வால் இருக்கும். இவை அனைத்தும் கலந்த ஒரு உயிரினத்தை கற்பனை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுதான் பிளாட்டிபஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. இது வந்து ஒரு முட்டையிடும் பாலூட்டி. அதாவது பிளாட்டிபஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாலூட்டி இனத்தை சேர்ந்தது. ஆனால் வந்து மற்ற பாலூட்டிகளை போல குட்டி போடாது, முட்டை தான் இடும், சரிங்களா. இது வந்து மோனோட்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இதை பற்றி, சரிங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்க வந்து சாதுவாக தெரிந்தாலும் ஆண் பிளாட்டிபஸின் பின்னங்கால்களில் ஒரு சிறிய முள் வந்து இருக்கும். அதில் வந்து கடுமையான விஷம் இருக்கும். இது வந்து ஒரு நாயை கொல்லும் அளவிற்கு ஆபத்தானது, ஓகேங்களா. பெண்கள் பிளாட்டிபஸ்க்கு மேக்ஸிமம் அப்படி இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. பட் ஆனால் ஆண்கள் பிளாட்டிபஸ்க்கு பின்னாடி வந்து ஒரு முள் இருக்குமாமா காலில், ஓகேங்களா. அந்த கா அந்த முள் வச்சு ஒரு நாய் நாயவே கொல்லக்கூடிய அளவுக்கு வந்து அதுக்குண்டான விஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. பிளாட்டிபஸ் உடல் அமைப்பில் இரைப்பை என்ற உறுப்பே கிடையாது. உணவு குழாயிலிருந்து உணவு நேரடியாக குடலுக்கே சென்று ஜீரணமாகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. உணவு குழாயிலிருந்து தான் போகும், அந்த வந்து இரைப்பைங்கிறது அதுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இவை வேட்டையாடும் போது கண்கள், காதுகள் மற்றும் மூக்கை மூடிக்கொள்ளும். பிறகு எப்படி இரை தேடும் அப்படின்னு நினச்சி நம்ம யோசிச்சோம் அப்படின்னா அதோட அழகே பார்த்தீங்கன்னா இரையின் மின் அதிர்வுகளை உணர்ந்து வேட்டையாடும், ஓகேங்களா. அதோட அதிர்வு வச்சு அது வந்து வேட்டையாடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பிளாட்டிபஸ் குட்டிகளுக்கு பற்கள் இருக்கும், ஆனால் வளரும் போது அவை விழுந்துவிடும். பெரிய பிளாட்டிஸ் பிளாட்டிபஸ்கள் பார்த்தீங்கன்னா சரளை கற்களை வாயில் போட்டு அவை மூலம் உணவை அரைத்து சாப்பிடும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. இந்த சாதாரண வெளிச்சத்தில் வந்து பழுப்பு நிறத்தில் தெரியும் பிளாட்டிபஸ் புற ஊதா வெளிச்சத்தில் நீல பச்சை நிறமாக கூட மாறும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒளிரும் தன்மை வந்து அதுக்கு இருக்குது, அதாவது கலர் வந்து சேஞ்சஸ் ஆகிறதுக்கும் அதோட ஒளிரும் தன்மை வந்து மாறும் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. இவை நிலத்தில் நடப்பதை விட நீரில் நீந்துவதையே அதிகம் விரும்பும். ஒரு நாளைக்கு சுமார் பன்னிரெண்டு மணி நேரமாவது நீரிலேயே இரை தேடி கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. இந்த விசித்திரமான உயிரினம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை மற்றும் டாஸ்மேனியாவில் மட்டுமே இயற்கையாகவே காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பிளாட்டிபஸ் தன் வாலில்தான் உடலில் உள்ள கொழுப்பில் பாதியை சேமித்து வைக்கிறது. உணவு கிடைக்காத காலங்களில் இந்த ஆற்றலை பயன்படுத்தி கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அறிவியலாளர்களுடைய குழப்பத்தில் ஆழ்த்திய பிளாட்டிபஸ் இயற்கையின் ஒரு மிக சிறந்த அதிசயனே சொல்லலாம். அழிவின் விளிம்பில் இருக்கும் இதனை பாதுகாப்பது நம்முடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காங்க. அதாவது என்னென்னா இதில் விசித்திரமான உண்மை பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது சரிங்களா. இந்த பிளாட்டிபஸ் வந்து நடப்பதை விட நீந்துறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதாவது நீந்திட்டே இருக்கிறது அதுக்கு பிடிக்கும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு மணி நேரமாவது அது தண்ணிக்குள்ளேயே நீந்திட்டே இரை தேடிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சாதாரண வெளிச்சத்தில் வந்து பழுப்பு நிறத்தில் தெரியும் பிளாட்டிபஸ் புற ஊதா வெளிச்சத்தில் பார்த்தீங்கன்னா நீல பச்சை நிறத்தில் கூட ஒளிரும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இது குட்டிகளுக்கு பல் இருக்கும், ஆனால் வளர வளர அது விழுந்துருமாமா சரிங்களா. இது வேட்டையாடும் போது கண்கள் காதுகள் எல்லாத்தையும் மூக்கே மூடிக்கிறோம். ஆனால் வந்து அதோட இரையோட அதிர்வை வச்சு அது வந்து வேட்டையாடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பிளாட்டிபஸ் வந்து இப்போ அழியக்கூடிய நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அமைப்பில் வந்து இறப்பைங்கிறது கிடையாது. ஆனால் உணவு குழாயிலிருந்து நேரடியாக அது குடலுக்கே சென்று அது ஜீரணமாகறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பிளாட்டிபஸ் பற்றின உண்மைகள் பத்து விசித்திரமான உண்மைகளை தான் நான் வந்து இதில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கேட்குறதுக்கு, ஸோ அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஓகேவா, thank you.